Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சமீபத்தில் நாங்கள் கட்சி ஆரம்பித்து 35 வருஷம் ஆயாச்சு, ஆனாலும் எங்களால் ஆட்சியை பிடிக்க முடியலை அப்படின்னு நினைக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதான். பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணாருன்னா, வன்னியர்களுக்கு வந்து வன்னியர்கள் வரவில்லை என்றால் அந்நியர்கள் யார் வருவா, அந்நியர் யாரும் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வன்னியர்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணார், வன்னியர்களை தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்நியர்களை வன்னியர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார். அதுக்காக தான் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் அந்த கட்சியை என்ன பண்ணாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு அதை கட்சியாக மாற்றினார். முதல்ல ஒரு இயக்கமாக ஆரம்பித்தார், வன்னியர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, வன்னியர்கள் வரணும் ஆட்சி புரியணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவரே என்ன செஞ்சிட்டார், அந்த வன்னியர்கள் வன்னியர்கள்னு சொல்லி அதை ஒரு ஜாதி கட்சியாக மாற்றிட்டார். அப்புறம் வன்னியர்களுக்கு இடம் ஒதுக்கீடு வேணும், இடம் ஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆட்சியிலையும் என்ன பண்ணாருன்னா, நெய்வேலி சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி மரத்தை வெட்டி மரத்தை வெட்டி மரத்தை வெட்டி போட்டு போக்குவரத்தை இடைஞ்சல் பண்ணுறது, மக்களுக்கு தொந்தரவு பண்ணுறது, இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும். இவ்வளோ வருஷம் ஆரம்பித்தாங்க கூட, ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனாலும் மக்கள் மத்தியில் பாமகவுக்கு இடம் இருக்குதான்னா நிச்சயமாக இல்லை. வடக்க வந்து ஒரு சில இடங்களில் கொஞ்சம் போல் அவங்களுக்கு வாய்ஸ் இருக்குது, அதை தான் சொல்லணும். அப்புறம் என்ன சொன்னார், நானும் எனது குடும்பத்தினரும் எந்த ஒரு பதவிக்கும் ஆசைப்பட மாட்டோம், ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம், அப்படி பங்கு கேட்டால் என்ன நடுத்தருவில் வச்சு சவுக்கால் அடிங்கன்னு சொல்லி சொன்னார். யார்? இதே ராமதாஸ். ஆனால் என்ன செஞ்சார், வாய்ப்பு எப்படா கிடைக்கும்னு காத்திருந்து அன்புமணி ராமதாஸை அமைச்சராக்குனார். மத்திய சர்க்காரில் கொண்டு போய் உட்கார வச்சார். அமைச்சராகவும் சொன்ன ஆரம்பித்தார். சொன்ன சொல்ல என்னாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து 35 வருஷம் ஆச்சு, அரசியலில் என்னால் ஜெயிக்க முடியல, ரொம்ப மனசு வலிக்குதுன்னு சொன்னால் வலிக்க தான் செய்யும். நீங்கள் வந்து வன்னியர்கள் வந்து நமக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிங்க.
அப்புறம் அதை வந்து என்ன செஞ்சீங்க? பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரில் அதை வந்து கபலீகரம் பண்ணீங்க. உங்கள் குடும்பத்துக்கு அதை பண்ணணும்னு சொல்லிட்டு மகனை அமைச்சராக்குனீங்க. நாங்களோ என் குடும்பத்தினரோ எந்த ஒரு பதவி ஆசையும் இல்லாமல் இருக்கிறோன்னு சொல்லி போட்டு அன்புமணி ராமதாஸை மத்திய சர்க்காரில் அமைச்சராக்குனீங்க. இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மருமக சௌமியாவை என்ன செஞ்சீங்க? நிற்க வச்சிங்க. ஏதோ அது தோற்று போச்சு, அது வேறு விஷயம். திமுகவோட சூழ்ச்சியால் 40-40 அவங்க எடுத்தாங்களே தவிர சௌமியா ராமதாஸும் ஜெயிக்க முடியல. ஏன்னா அவர் மேலே அமைச்சராக இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் மேலே ஒரு சில கேஸுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது மக்களுக்கான கட்சியாக இருக்கணும். அது ஜாதி கட்சின்னு இவங்களே தான் என்ன பண்ணாங்க, வன்னியர் வன்னியர் வன்னியர்னு சொல்லி இவங்களே அது ஜாதி கட்சியாக மாற்றினதுனால இப்போ என்னாச்சுன்னு சொன்னால் அது வந்து ஜாதி கட்சி தானே, அதை எதுக்கு ஆட்சியில் அமர்த்தணுங்கிற மாதிரி மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வடக்க ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வாய்ஸ் இருக்கே தவிர தமிழ்நாடு மூலம் முழுவதும் உங்களால் என்ன செய்ய முடியல, வளர முடியல. அதுதான் நிஜம். அப்படி இருக்கும்போது 35 வருஷம் இல்லை 350 வருஷம் ஆனாலும் உங்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுதான் நிஜம். என்றைக்கு ஒரு தலைவர் வந்து மக்களுக்கான தலைவராக நினைக்கப்படுறாரோ அப்போ மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியுமே தவிர ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ மதத்துக்கோ தலைவராக இருந்தாங்கன்னா அவங்களால நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. அதுதான் உண்மை. அதுதான் நிறைய தலைவர்கள்கிட்ட நம்ம பார்க்குறோம். அதனால தான் அவங்க வந்து கட்சி ஒரு வட்டத்துக்குள்ளே சுருங்கி போகுது. அதனால் இன்னமும் ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஜாதியை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து பொதுமக்களுக்கான கட்சியாக மக்கள் அங்கீகாரம் பண்ணவே மாட்டாங்க. அதுதான் நிஜம். அதனால் 35 வருஷம் ஆச்சே, என்னால் ஆட்சி முடிக்கலையேன்னு மனசு வலிக்குதுன்னு நீங்கள் புலம்புறது வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் நடவடிக்கை அதுக்கு தகுந்த மாதிரி இல்லையே. பொதுமக்களை உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு எந்த ஒரு திட்டமும் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. உங்கள் ஜாதி உங்கள் ஜாதி உங்கள் ஜாதி, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து அரசியலில் உங்களுடைய எண்ணங்களை மாற்றணும். உங்களுக்கு வயசாயாச்சு, உங்களோட மகனையாவது வேறு வழியில் திருப்பி கட்சியை வளர்க்குறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.